வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஐந்தில் இருக்கக்கூடிய இந்த சிற்றிலக்கிய பகுதிகளில் இருக்கிறத தான் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், பார்க்க போகிறோம். அதுவும் அதே வரலாற்று களஞ்சியம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் தான். இதில் கலம்பகம், உலா, தூது, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, பரணி, பள்ளு இவற்றினுடைய அமைப்பு, ஆசிரியர் வரலாறு, காலம், சிறப்பு கூறுகள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதை வந்து அந்த புத்தகத்திலேருந்து நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். சிற்றிலக்கியங்கள் இது வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அதில் உள்ள கால பகுதியை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. புலவர்கள் வந்து போற்றுவாரற்று பொன்றி நின்றனர். வாழ்வோ குலைந்து நிற்கும்போது வளமார் காவியங்களோ வகையான இலக்கியங்களோ தோன்ற முடியாது. செந்தமிழ் சிறப்பறியா சிற்றின்ப சிந்தை மிக்க சிற்றரசர்கள் செல்வர்கள் கை பார்த்து அவர்களுடைய கையை பார்த்து இருக்கக்கூடிய கவிஞர்களாக இருந்த காலம். காலத்தின் கோர பிடியில் சிக்கி தவித்த கவிஞர்கள் அவர்கள் உளம் மகிழவே சிற்றிலக்கியங்கள் பல வந்து என்ன செஞ்சாங்க, வயிற்றுப்பாட்டை கழிக்கிறதுக்காக இதை பாடுறாங்க. தமிழன்னையை அணி செய்ய தரமான இலக்கியம் யாத்த நிலை போய் அல அரசர்களை பாடக்கூடிய ஒரு நிலையாக மாறுது. பேரிலக்கியங்கள்னு பார்த்தோன்னா அறம்பொருள் இன்பம் வீடு நான்கும் உடையதாக இருக்கும். இதில் ஒன்றோ இரண்டோ குறையக்கூடிய போது அது வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பெற்றை நாளில் புற்றீசல் போன்று கிளைத்த இந்நூல்களை தொண்ணூற்றி ஆறு வகையாக கொண்டு அதற்கு இலக்கணமும் வகுக்கிறாங்க. அந்த மாதிரி இலக்கணம் வகுக்கும் பொழுது இதில் பாருங்கள், பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல், சிதம்பர பாட்டியல், பிரம்ப பிரபந்த திரட்டு போன்ற பிரபந்த இலக்கணம் இயம்பும் நூல்களாக இருக்கிறது. அதாவது இந்த சிற்றிலக்கியத்துக்கான இலக்கணம் கூறக்கூடியது. பிரபந்தம் என்றால் நன்கு கட்டப்பட்டது நூல் அப்படின்னு சொல்லி இதற்கு பொருள் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் பல சிறு நூல்கள் வந்தாலும் அதுக்கப்புறம் சங்க இலக்கியத்தில் இலக்கணங்களில் ஒட்டு உறவு கொண்டே இது எல்லாமே இருக்கிறது. தொல்காப்பியத்தினுடைய வனப்பு எட்ட நூல் விருந்து விருந்தேதானும் புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே அப்படிங்கிற வகையில் இது வந்து அடங்கி நிற்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிற்றிலக்கியங்களில் செந்தமிழ் நலம் அவ்வளவாக அமையாவிடினும் தமிழகம் பற்றிய அக்கால அரிய செய்திகள் நிறைய நம்ம அறிஞ்சிக்க முடியுது. இடைக்கால பிற்கால வரலாற்று கூறுகள் நிறையவே இந்த சிற்றிலக்கியங்களில் இடம்பெற்று இருக்கிறது. அடுத்ததான் அந்தாதி. அந்தாதி நம்மளுடைய பாடப்பகுதியில் அவங்க கொடுத்த அந்த சிலபஸ் பகுதியில் இல்லை. அந்தாதி தெரிஞ்சுக்கிறது நல்லது. இருந்தாலும் அந்த பகுதி இல்லாததுனால நம்ம அதை கடந்து உலா அப்படிங்கிற பகுதிக்கு போகிறோம். முதல்ல இருக்கிறது அந்த வரிசைப்படியே போயிடலாம்.
நம்மளுடைய பாடத்திட்டத்தின்படி அதில் முதலில் இருப்பது கலம்பகம். ப பல பல வகை மலர்களால் தொடுக்கப்பெறும் பூமாலை போன்று பல்வகை பாக்களால் தொடுக்கப்பெறும் பூமாலை தான் இந்த கலம்பகம். கலம்பு ப்ளஸ் அகம் என விரியும் கலப்பு என்பது மெலித்தல் விகாரம் பெற்று கலம்பு என்று நின்றிருக்கிறது. கலம்பக உறுப்பாக அமையும் துறை பலவும் கலத்தலை தன்னகத்தே கொண்ட நூல் என பொருள்படுகிறது. துறை பலவும் தன்னகத்தே கொண்ட அப்படின்னு சொல்லலாம். கலத்தல் என்பதனையே யாப்பிலக்கண நூலில் காணப்படும் பாவும் பாவினமுமாகிய செய்யுள் வகைகளும் அக புறப்பொருள் கருத்துக்களும் இயைந்து கலந்து வருவது அப்படின்னு சொல்லலாம். யாப்பிலக்கண நூலில் காணப்படக்கூடிய பாவும் பாவினமுமாகிய செய்யுள் வகைகளும் அடுத்து அகப்புற இலக்கணமும் இது எல்லா கருத்துக்களும் இயைந்து வருவது அப்படின்னு கலம்பகத்தை சொல்லலாம். இன்கணம் காரணம் கூறியாக கொள்ளாது ஏது பெயராகவும் இயம்புவர். களம் ப்ளஸ் பகம், களம் வந்து பனிரெண்டு, களம்னா பனிரெண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த களம் பனிரெண்டு உறுப்புகளை கொண்டதாக, களம் பனிரெண்டு மரக்கால் என பொருள்படுகிறது. பகம்னா பாதி, களத்தில் பாதி ஆறு, அல்லது கடவுள் ஆறு குணங்களை குறிக்கும். ஆக குறிப்பாய் பனிரெண்டு ஆறு என்னும் தொகையை மாத்திரம் உணர்த்தி ஓமத்தொகையாய் புணர்ந்து பதினெட்டு உறுப்புகளை உடைய பிரபந்தமாகி பெயராய் நின்றதால் அகப்பொருள் களத்தலை உடையது எனவும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. களம் ப்ளஸ் பகம், களம்னா பன்னெண்டு, பகம்னா ஆறு, பன்னெண்டு ஆறு பதினெட்டு உறுப்புகளை கொண்டதாக இது இருக்கிறது. இப்போ அந்த பதினெட்டு உறுப்புகள் என்னென்ன? புயம், தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், தழை, இரங்கல், சம்பிரதம், கார்தூது என பதினெட்டு கலம்பகத்தின் தலையாய உறுப்புகள். பிச்சியர் போன்ற பிற உறுப்புகளும் இதில் வரலாம். பிற உறுப்புகளில் இதனை பிச்சியர். ஆனால் இன்றியமையாததாக எண்ணப்படக்கூடியது இல்லை. இந்த பதினெட்டு உறுப்புகள் தான் முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. அதுக்கப்புறம் இதனுடைய முன்னோர்கள் தம் இலக்கியங்களில் கையாண்ட கூறுகள் தான் அவற்றின் வளர்நிலையினுடைய கூட்டமைப்பு தான் இந்த கலம்பகம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். இது வந்து பிரபந்த வகையில் பின்னால் எழுந்த ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதோட ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மடக்கு, மருட்பா இந்த பாக்களும் தாளிசை, துறை, விருத்தம் என்ற பாவினங்களும் இயைந்து வர இயற்றப்படுவது தான் இந்த கலம்பக இலக்கியம். என்கணம் உறுப்பும் பாவும் மிடைந்து மண்டலித்து அந்தாதி தொடை அமைய பாடுவது கலம்பகம்.
உறுப்பும் பாவும் இடைந்து மண்டலித்து அந்தாதி தொடை அமைய பாடப்படுவது கலம்பகம். இப்போ பாடப்படுவது எது அப்படின்னு வினாக்கள் வரலாம். அதே மாதிரி இதில் வரக்கூடிய பாக்கள் எதெல்லாம் அப்படின்னு கேட்கலாம். தாளிசை, துறை, விருத்தம், இதில் வரக்கூடிய இனங்கள் எதுன்னு கேட்கலாம். இந்த மாதிரியான வினாக்கள் இருக்குது. அடுத்ததாக இதுக்கு கீழே பாருங்கள், தேவருக்கு எத்தனை பாடல்னா நூறு, முனிவருக்கு தொண்ணூற்றி ஐந்து, அரசருக்கு தொண்ணூறு, அமைச்சருக்கு எழுபது, வணிகருக்கு ஐம்பது, வேளாளருக்கு முப்பது. இது வந்து இந்த பொருத்துகளெல்லாம் கொடுத்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி அமைய வேண்டும் அப்படின்னு முன்னோர் சொல்கிறாங்க. இப்படி வரைய இவ்வரையறை இல்லை. இப்போது இந்த வரையறை இல்லை. நூறு செய்க்கு செய்யுள்ள அமைவதாகவே இருக்கிறது எல்லா கலம்பகமும். அதுக்கப்புறம் விருந்தே தான் புதுவதை, இது ஏற்கனவே பார்த்த ஒன்று தான். இது கலம்பத்துக்கு அந்த கலம்பகத்துக்குன்னு இல்லை, சிற்றிலக்கியத்திற்கே உரிய இலக்கணமாக இது சொல்லப்படுகிறது. இந்த சிற்றிலைய வகைக்கு காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து எழுதப்படுது. இப்போது கலம்பகங்களுள் பல தெய்வங்கள் பற்றியன இருக்குது. பல வந்து தெய்வம் பற்றியதாக இருக்குது. சில அடியார்கள் மீது பாடப்பட்டவை, அரசன் மேல் அமைவன ஒரு சிலவே. கலம்பகத்திற்கு அப்படின்னாலே இரட்டையர்கள் தான் அப்படின்னு இரட்டை புலவர்கள் ஏற்றம் அதன் மூலம் அந்த கலம்பகம் பாடுறது மூலம் அவங்களுடைய பெருமை நமக்கு தெரியுது. அடுத்து காலத்தால் சிறப்பால் முதன்மை பெற்று ஒளிர்வது வந்து எதுனா நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது தான். இதனை ஒட்டி வந்து எழுந்த இதுன்னு பார்த்தோன்னா தில்லை கலம்பகம், திருவாமாத்தூர் கலம்பகம், மதுரை கலம்பகம், பிள்ளை பெருமாள் ஐயங்காரின் திருவரங்க கலம்பகம், திருவானை கலம்பகம், கச்சி கலம்பகம், திருக்காவலூர் கலம்பகம் போன்ற கலம்பகங்கள் நிறைய என்ன செய்ய ஆரம்பிச்சது, தோன்ற ஆரம்பிக்கிறது. வைணவ பரமானவை மிக குறைவே, வைணவ சார்ந்தது ரொம்ப குறைவு தான். அதுக்கப்புறம் உஸ் உதீசித்தேவர் திருக்கலம்பகம் அகப்பொருள் குறைந்து ஒன்று என்றே முறையில் குறிப்பிடத்தக்கது. அதாவது அகப்பொருள் குறைந்ததாக எழுதப்பட்டது எதுனா இந்த திரு திருக்கலம்பகம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. நந்தி கலம்பகம் யாரை பற்றியதுனா மூன்றாம் நந்திவர்மனை நிலைக்கலனாக கொண்டு எழுந்த நூல். எத்தனாம்னா மூன்றாம் நந்திவர்மனை. அவன் மேல் அறம் வைத்து பாடப்பெற்ற இதனை எரியும் பந்தர் மேலிருந்து கேட்டு இன்னுயிர் துறந்ததாக இதற்கு ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. நந்தி கலம்பகம் பாடும்போது எரியும் பந்தருக்கு மேலே உட்கார்ந்துருந்துட்டு அந்த பாடல் எரிந்து கேட்டுக்கிட்டே அவர் இந்த பாடலுக்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு தண்டனையை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. கலம்பகம் கொண்டு காயம் விட்ட தொல் தொல்லொற்றை தெல்லொற்றை நந்தி அப்படின்னு தெல்லாற்றை நந்தி அப்படின்னு சொல்லப்படுது. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் அப்படிங்கிற செய்யுளடிகளால் இந்த கதை உண்மையாக இருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது. அடுத்து அம்புலியூர் என்னும் இது தில்லை கலம்பகம். அடுத்து இருங்குங்குமத்தோல் இப்படி அமையக்கூடியது திருவரங்கத்து திருவரங்க கலம்பகம். ஒன்றே யுடம்பாய் கிரண்டே மற்றொன்றிலையேன் அப்படின்னு மதுரை கலம்பகம். பேச வந்த தூத வாசலுக்கிடும்படல் திருவரங்க கலம்பகம். அடுத்து மங்கையர் கண் அப்படின்னு தொடங்கக்கூடியது வானூறு மதியை ஈட்டு புகழ் நந்தி ஈட்டு புகழ் நந்தி பான செந்தமிழின் சாற்றை மன்னனெல்லாம். இந்த வரிகள் எல்லாம் நந்தி கலம்பகத்தில் உள்ள வரிகள், அதாவது முக்கியமான வரிகள்னு ஒரு சிலதை கொடுத்துருக்குறாங்க. அந்த நந்தி கலம்பகம் நம்ம வந்து பார்த்தோம். நந்தி கலம்பகம் வந்து மூன்றாம் நந்திவர்மனுடைய சகோதரர் அவருடைய நாட்டை கைப்பற்ற எண்ணி நூறு பந்தல்கள் அமைத்து நூறாவது பந்தலில் யார் இருக்கான்னா நந்திவர்மன் சிதை மீது அமர்ந்திருக்கிறான். அந்த சிதை மீது அமர்ந்திருக்கும் போது ஒவ்வொரு பாடல், இது அறம் பாடுதல் அப்படிங்கிற முறையில் தான் நந்தி கலம்பகம் வந்து பாடப்படுகிறது. நந்தி கலம்பகம் நூல் அறம் பாடுதல் அப்படிங்கிற முறையில் பாடப்படுது. ஒவ்வொரு பாடல் பாடி முடித்ததும் ஒவ்வொரு பந்தலாக எரிய எரிஞ்சு எரிகிறது. நூறாவது பாடலை பாடியதும் சிதை எரிந்து நந்தியும் இறந்தான். இந்த கதை வந்து எதில் இருக்குன்னா சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி அப்படிங்கிற பகுதியில் என்ன செஞ்சிருக்கு, இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் அப்படிங்கிறது வந்து எதில் உள்ளதுன்னா நம்ம சான்றோருடைய வாக்கு தான், முதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நந்தி கலம்பக பாடல்கள் நந்திவர்மனுடைய பெருமைகளை எல்லாம் புகழக்கூடியதாகவே இருக்குது. இக்கதை உண்மைக்கு புறம்பான ஒன்று அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா இந் இப்போ வந்து நமக்கு கிடச்சிருக்கிறது மொத்தமே நந்தி கலம்பகத்திலேருந்து எண்பத்தி எட்டு பாடல்கள் மட்டுமே தான் என்ன செஞ்சிருக்கு, கிடைத்திருக்கிறது. இந்த செய்தி கூடுதலாக உள்ள ஒரு இலக்கிய வரலாறில் உள்ள செய்தி தான் அங்கே கொடுத்துருக்குறேன் நான். இந்த கூடுதல் செய்தியை வந்து அகப்பொருள் துறை இல்லாத ஒரு இது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உதிசி தேவர் இயற்றிய திருக்கலம்பகம், அதில் தான் அகத்துறை வந்து அதிகமாக அகப்பொருள் பாடல்கள் இல்லாத ஒன்றாக அந்த கலம்பகத்தை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இதுவரை ஓரளவுக்கு தோராயமாக கம்பராமா அந்த கலம்பகத்தில் உள்ள செய்திகளை நம்ம பார்த்துருக்குறோம். இது போக வேறு இலக்கிய வரலாறுகளில் உங்களுக்கு செய்திகள் கிடைச்சிது அப்படின்னா அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் குறிப்புகளாக எடுத்து எடுத்து வைத்துக்கொண்டு படியுங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.